திமுக கூட்டணியில் பத்து சீட், பிப்ரவரி ஒன்பதில் முடிவு, வெளியான பரபரப்பு தகவல். மக்களவை பொதுத் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் திமுக தனது தேர்தல் பணிகளை மும்முரமாக நடத்தி வருகிறது. ஒருபுறம் தொகுதி பங்கீடு குறித்து கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் திமுகவினர், மற்றொரு புறம் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி குழுவுடன் திமுக நடத்திய பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்பட்டதாகவும், இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடைபெறும் எனவும் திமுக தரப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் திமுக காங்கிரஸ் இடையேயான இரண்டாம் கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடைபெறும் போது திமுக தரப்பு காங்கிரசுக்கு பத்து தொகுதிகளை ஒதுக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை ஆகிய நான்கு தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்க திமுக ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியான இந்த சூழலில் தற்போது தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரசுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்க முடிவு செய்து இருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.